கும்பம் ராசியிலும் கும்பம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக சுக்கிரன் இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் சகாயமானவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசியை விட்டு நீங்கி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்திற்குள் இந்த வாரம் 28ஆம் தேதி நுழைந்து பயணிப்பது மட்டுமில்லாமல் அங்கு உச்சம் பெற்று ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று அற்புதமான அபாரமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பகவானின் அமைப்பு என்பது இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான யோக அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று கருதக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோக அமைப்பாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பிரமாண்டகாரகரான ராகுவாலும் செல்வச்செழிப்புக்கு அதிகாரத்தை கொண்ட சுக்கிர பகவானாலும் பணவரவு அதிகரித்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். பேச்சின் மூலமாக சம்பாதிப்பவர்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் இந்த தருணத்தில் உங்களுடைய கனிவான இனிதான தித்திப்பான பேச்சு ஆற்றலால் மற்றவர்களை கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் பெருகும். என்பது மட்டுமில்லாமல் வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு உபரி குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஆனந்தம், காதல், பாசம், அன்பு, அந்நியோன்யம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. இது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தின் முற்பகுதியில் பணத்திற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வேலை, தொழில், வியாபாரம் போன்றவற்றிற்கு அதிகாரத்தை கொண்ட சனி பகவானோடு சேர்க்கை பெற்று அதிலும் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதால் பண தன வசிய யோகம் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. எனவே பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் உறுதியாக உண்டு. இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்களை உடைத்து எறிந்து முழுவதுமாக நீக்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பலமாக சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார்.
இது அற்புதமான அருமையான வரவேற்கத்தக்க கிரக மாற்றமாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகளும் முன்னேற்றங்களுக்கான அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இனிதாக நிறைந்து உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். சுக்கிர பகவானுடைய இந்த மாற்றம் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அரசியல் துறையிலும் கலைத்துறையிலும் பிரம்மாண்டமான அதீதமான வளர்ச்சிகளை சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உருவாகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இதுவரையில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டுக் கொண்டிருந்த கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவை அனைத்தும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அற்புதமான அருமையான நல்ல வாய்ப்புகளையும் யோகங்களையும் சுக்கிர பகவானுடைய உச்சம் உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் விலகி நல்ல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திலும் ஜென்மராசியிலும் பலமாக பயணிக்கிறார். இந்த வாரத்தில் 28, 29 போன்ற தேதிகளில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் புதன் போன்ற கிரகங்களோடு சந்திரன் சேர்க்கை பெற்று 12ஆம் இடத்தை பலப்படுத்துகிறார். அந்த தினங்கள் அமாவாசை தினங்களாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசை தினம் என்பது வருடத்தில் வரக்கூடிய எல்லா அமாவாசை தினங்களை விட கூடுதல் சிறப்பு உள்ளதாக கருதப்படுவதால் இந்த தினத்தில் உங்களுடைய மூதாதையர்களுக்கு முறையாக திதி கொடுத்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இப்படி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு காரணமே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியனுடனும் புதனுடனும் சேர்க்கை பெறக்கூடிய சந்திரன் உறுதி செய்கிறார். அமாவாசை தினத்திற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். என்றாலும் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிப்பார். எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திர பகவானுடைய அமைப்பு காரணமாக நிச்சயமாக சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் பன்மடங்கு அதிகரித்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் யோகங்களையும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக நல்ல சந்தர்ப்பங்களை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்திய யோகத்தை பலமாக ஏற்படுத்துவது காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. என்றாலும் உஷ்ணக்கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 12இல் இருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிறு சிறு சிரமங்களை நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எதுவாக இருந்தாலும் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் அவசரப்படாமல் நிதானமாக நன்கு யோசித்து நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை நன்கு அலசி ஆராய்ந்து மேற்கொள்வது சிறப்பு.
இல்லையேல் இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பணித்தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே இந்த தருணத்தில் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையுடனும் கோபப்படாமலும் எல்லா விதமான பணிகளையும் மேற்கொண்டால் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் தவிர்த்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்த சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் அறிவுறுத்துகிறார். என்றாலும் புதன் பகவான் இந்த தருணத்தில் விரயஸ்தானத்திற்குள் இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் புத்தி தெளிவோடு அறிவு கூர்மையோடு மதிநுட்பத்தோடு மிகச் சிறப்பாக சிந்தித்து செய்வதற்கான அறிவு ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதால் அதிக அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. இந்த தருணத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆக இந்த மாதிரியான சூரியன் புதன் சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் சற்று விட்டுக் கொடுத்து சென்று எல்லா விதமான விஷயங்களையும் அணுவினால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிக்காரகன் மங்களக்காரகன் நவக்கிரகங்களின் சேனாதிபதி தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு லாபகரமாக சாதகமாக அமையும். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய குழப்பங்கள் நிறைந்த விஷயங்கள் பதட்டங்கள் படபடப்புகள் தெளிவு இல்லாத நிலை என அனைத்தையும் மாற்றி உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மாறுதல்களை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நல்ல வரன் அமைந்து திருமண விசேஷங்களும் கைகூடுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏனெனில் மங்களகாரகரான செவ்வாய் ஐந்தாமிடத்தில் வக்ர நிலையிலோ அல்லது நேர்கதியிலோ சஞ்சரிப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு பணிகளை துல்லியமாக அதிவிரைவாக துணிச்சலாக தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் மேற்கொண்டு செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்திலும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி அடுத்த ராசிக்கு மாறுவதற்கு சுமார் 5 மாதங்களுக்கு முன்னதாக அந்த ராசிக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்தில் இருந்தே உங்களுக்கு ஜென்மசனியின் பாதிப்புகள் அனைத்தும் விலகுகிறது.
இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த பணிகளில் நல்ல புதிய வாய்ப்புகள் தங்கு தடை இல்லாமல் அற்புதமாக அருமையாக உங்களை தேடி வரும் என்பதால் இவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். சனி பகவானின் அமைப்பு மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் சனியோடு சேர்வதும் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகு பகவானோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குரு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த வாரத்தில் குரு வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த தருணத்தில் குரு பகவானை பொறுத்தமட்டில் உங்களுக்கு அதிக அளவிலான நன்மைகளையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பான அமைப்பில்தான் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு 8, 12, 10 போன்ற இடங்களை பார்த்து பலப்படுத்துவதால் அஷ்டம பாதிப்புகள் விலகும். தொழில் உத்தியோகம் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். சர்ப்பகிரகங்களை பொறுத்தமட்டில் ராகு இரண்டில் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் கேது பயணித்துக் கொண்டிருந்தாலும் குரு கேதுவை பார்த்து புனிதப்படுத்துவதால் கேது பகவானாலும் நல்லபல நன்மைகள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களால் அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். எனவே இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் கண்டிப்பாக பணவரவுகள் அதிகரித்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக அமைகிறது. பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் என்ன என்று தெரிந்தால் குலதெய்வத்தை வழிபடுங்கள். அல்லது உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வழிபடுங்கள்.